அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்னும் இரண்டு நாட்களுக்கு விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென் மாவட்டங்கள் கடந்த சில இரண்டு நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை மறுதினம் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழையும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் அன்றைய நாட்கள் முதல் தமிழகத்தில் வரக்கூடிய பல்வேறு மாதங்களில் மீண்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெளியே செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் காரணத்திற்காக மீண்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு வரை ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி உருவாகியுள்ளதன் காரணமாக நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் என நாளை நாட்கள் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.